Hello guys, welcome back to our YouTube channel Study Corner. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் யூனிட் ஒன் magnetism காந்தவியல் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன முடிச்சிருக்கோம்னா, மெஷர்மெண்ட் முடிச்சிருக்கோம், அளவீட்டியல் முடிச்சிருக்கோம் எல்லா லெசனுமே. நெக்ஸ்ட்டு எலக்ட்ரிசிட்டி முடிச்சிருக்கோம், ஃபோர்ஸ் அண்ட் மோஷன் முடிச்சிருக்கோம். அந்த ஃபிசிக்ஸ் கான்செப்ட் எல்லாமே நம்ம சேனலில் எல்லாமே அப்லோட் ஆகிட்டு வருது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்னென்னா, இதுவுமே ஒரு முக்கியமான டாபிக் தான், magnet. நம்மளோட day to day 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 to day லைஃப்பில் இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். ஓகேவா? இந்த லெசனில் என்ன பார்க்க போகிறோம்? கற்றல் நோக்கங்கள், காந்தங்கள் கண்டறியப்பட்ட வரலாறு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு magnet எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னா மேக்னஸ்னு ஒரு இடம், அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதை அதை பற்றின ஹிஸ்ட்ரி, காந்த தன்மையுடைய மற்றும் காந்த தன்மையற்ற பொருட்களை அடையாளம் காணுதல், magnetic நான் magnetic மெட்டீரியல்ஸ், காந்தத்தின் வடிவ காந்தத்தின் வட மற்றும் தென் துருவங்களை வேறுபடுத்துதல், நார்த் சவுத் டைரக்ஷன். எந்த காந்தத்தை நம்ம ஸ்பின் பண்ணி விட்டாலுமே அது நார்த் சவுத் டைரக்ஷன் தான், வட வட தென் துருவத்துக்கு தான் வந்து நிற்கும். காந்தத்தின் பண்புகளை அட்டவணைப்படுத்துதல், மின்காந்த தொடர் வண்டி இயங்குதல் விதத்தை விளக்குதல். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆ மேக்னஸின் அதிசய பாறை இங்கே தான், இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது அந்த ஹிஸ்ட்ரியே. என்னென்னா, ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மேக்னஸ்ன்ற ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, இது போல் ஆடு மேய்ச்சிட்ருக்கான். ஆடு மேய்ச்சிட்ருக்கல என்ன பண்ணுறான்னா, அந்த கம்பியை வச்சுட்டு தூங்குறான். ஓகேவா? திடீர்னு பார்த்தா கீழ்ப்பகுதியிலேருந்து இரும்பு உரையிட்டப்பட்ட அவனது கைத்தடி பாறையில் ஒட்டி கொண்டு நேராக நின்றது. அது ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறதே எல்லோரும் ஊர் மக்கள்லாம் கூட்டின்னு வந்து காட்டுறான், இது என்னவோ இது அதிசயம் அப்படின்னு பார்த்து. ஓகேவா? அங்கே தான் ஆரிஜினே ஆகுது. இதே போன்ற பாறைகள் உலகின் பல பகுதிகளில் கண்டறியப்பட்டன. காந்தத்தன்மையுடைய இப்பாறைகள் சிறுவன் மேக்னஸின் பெயரால் magnet என்றும் அதன் தாதுக்கள் மேக்னடைட் என்றும் அழைக்கப்பட்டன. அவனோட பேர் மேக்னஸா, அதுலேருந்து அந்த மேக்னெட்டுன்றது வந்தது. அந்த ஹிஸ்ட்ரி முடிஞ்சிட்டா. ஓகேவா? நம்ம பார்த்துருப்போம் மேக்னெட்டோட தாதுகள், காந்தத்தோட தாதுகள் மேக்னடைட், ஹேமடைட், செட்ரைட். முக்கியமான தாது மேக்னடைட். ஓகேவா? காந்தத்தன்மையுடைய தாது மேக்னடைட் என்று அழைக்கப்படுது. இவை இயற்கையான பாறைகள் என்பதால் ஒரு குறிப்பிட்ட வடிவம் இவற்றிற்கு கிடையாது. மேக்னடைட் இயற்கை தாந்தம். இயற்கை தாந்தம் என்ன? இயற்கை காந்தம் என்ன? மேக்னடைட். மேக்னஸ்ன்றவனோட பேரில் தான் மேக்னெட்டு டிரைவ் ஆச்சு. இயற்கை காந்தம் magnet, மேக்னடைட். ஓகே. காந்தங்களின் பலவித வடிவங்கள் என்னென்ன வடிவத்தில் இருக்கு பாருங்கள். சட்ட வடிவம், லாட வடிவம், லாட வடிவம், வளைய வடிவம், இந்த வளைய காந்தம், காந்த ஊசி. காந்த ஊசி தான் முக்கியமே. ஓகே, அதுதான் நம்ம டைரக்ஷன்ஸ் காட்டுமே. நீள்கோள வடிவம், வட்ட வடிவம், உருளை வடிவம்.
காந்தத்தன்மை மற்றும் காந்தத்தன்மையற்ற பொருட்கள். காந்த காந்தத்தால் ஈர்க்கக்கூடிய பொருட்கள், காந்தத்தன்மையற்ற பொருட்கள், காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருட்கள், காந்தத்தன்மையற்ற பொருட்கள். அது சிம்பிளாக சொல்லிடலாம். இதில் முக்கியம் என்னென்னா காந்த துருவங்கள். காந்தத்துக்கு துருவம்னு இருக்கும். ஓகேவா? இரும்புத்துக்குள்ளே ஒரு காகிதத்தில் எடுத்துக்கொண்டு இந்த எக்ஸாம்பிள் வேணாம். காந்தத்தில் ஈர்ப்பு ஈர்ப்பு விசை காந்தத்தின் இரு முனைகளிலும் அதிகமாக இருக்கிறது. இந்த ப்ளூவில் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். காந்தத்தின் ஈர்ப்பு விசை, காந்தத்தோட அந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் இருக்குல்ல, அது போல்ஸில் அதிகமாக இருக்கும், துருவத்தில் அதிகமாக இருக்கும். அந்த ஈர்ப்பு விசையாகப்பட்டது போல்ஸில் அதிகமாக இருக்கும், சென்டரில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே போல் நம்ம எலக்ட்ரிசிட்டி பார்த்தோம். எலக்ட்ரிசிட்டி ஒன்று சொல்லுவாங்க என்னென்னா, பாசிட்டிவ் பாசிட்டிவ் ரிப்பல் ஆகும், பாசிட்டிவ் நெகட்டிவ் அட்ராக்ட் ஆகும். அதுதான் அந்த பேட்ரி கான்செப்ட்லேயும் வரும். அந்த செல்லு ஃபோர் ஃபைவ் பே செல்லு சேர்ந்த பேட்ரி, மின்கால அடுக்குகள், மின்கால அடுக்குகளை நேர்மின்ன நேர்மின்ன வச்சா ரிப்பல்ஷன் ஆகும், விட்டு விலகும். நேர்மின்னு எதிர்மின் வச்சா தான் அட்ராக்ட் ஆகும். அதே கான்செப்ட் தான் இங்கேயும் மேக்னெட்லேயும் அதே கான்செப்ட் தான் படிப்போம். என்னென்னா நார்த்தையும் சவுத்தையும் வச்சா தான் அட்ராக்ட் ஆகும், நார்த்து நார்த்து வச்சா ரிப்பல் ஆகும், சவுத் சவுத் வச்சா ரிப்பல் ஆகும். அதுதான் இதில் வரும். ஓகே, ஃபர்தராக காந்தத்தின் ஈர்ப்பு விசை காந்தத்தின் இரு முனைகளிலும் அதிகமாக இருக்கும், போல்ஸில் அதிகமாக இருக்கும். இந்த இரு முனைகளில் காந்தத்தின் துருவங்கள் என அழைக்கிறோம். காந்த காந்தங்களை கொண்டு திசையறிதல். சட்டகாந்தத்தின் நடுவில் ஒரு நூலை கட்டி அதனை தொங்க விடவும். ஒரு மேக்னெட்டை நூலை கட்டி தொங்க விட்டிங்கன்னா அது சுற்றி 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 கடைசியாக நமக்கு வந்து நிற்கிறதுனா நார்த் சவுத் டைரக்ஷன். ஓகேவா? தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் வடக்கு தெற்கு திசையிலே ஓய்வு நிலைக்கு வருவதை காணலாம். வடக்கே வடக்கே நோக்கும் முனை காந்தத்தின் வடதுருவம், தெற்கே நோக்கும் துணை முனை காந்தத்தின் தென் துருவம். தடையின்றி தொங்க விடப்பட்ட இந்த ப்ளூ லைனில் இருக்கிறது கொஞ்சம் ஹைலைட்டடாக படிங்க எப்போவுமே. தடையின்றி தொங்க விடப்பட்டுள்ள காந்தமானது எப்பொழுதும் வடக்கு தெற்கு திசையிலே ஓய்வு நிலைக்கு வரும். எந்த ஒரு காந்தத்தை எந்த ஒரு காந்தத்தை எடுத்து நீ ஒரு ஸ்பின் பண்ணி விட்டாலுமே அது கடைசியாக வந்து நிற்கக்கூடிய டைரெக்ஷன் என்னென்னா நார்த் சவுத் டைரெக்ஷன், வட தென் துருவம், வட வடக்கு தெற்கு டைரெக்ஷன். காந்தத்தின் திசை காட்டும் பண்பு பல ஆண்டுகளுக்கு திசையை அறிய பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மெனி இயர்ஸாக ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிட்டு வராங்க. எப்போனா ஏறத்தாழ எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சீனர்கள் காந்த கற்களை கட்டி தொங்கவிட்டால் அவை வடக்கு தெற்கு திசையிலே ஓய்வு நிலைக்கு வருவதை கண்டறிந்தனர். எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர். இது இது என்னென்னா இதில் கூற்று காரணங்களில் கேட்கலாம். ஓகேவா? எட்நூறு வருடங்களுக்கு முன்பு சீனர்கள் காந்தத்தை தொங்க விட்டால் அது வடக்கு தெற்கு திசை தான் காட்டுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? காந்தத்தன்மையுடைய கற்களை கொண்டு திசை காட்டும் கருவிகளை செய்து பயன்படுத்தினர். சீன மாலுமிகள் தங்கள் படகுகளில் கப்பல்களில் இத்தகைய கற்களை கொண்டு புயல் காலங்களிலும் மூடுபனி காலங்களிலும் திசையை அறிந்து பாதுகாப்பான கடல் பயணங்களை மேற்கொண்டனர். இதில் ஒரு பாயிண்டை நீங்கள் நோட் பண்ணணும். புயல் காலம் ஓகே, ச சூரியன் வந்தால் தெரியும். ஆனால் மூடுபனி காலத்தில் சன் வராதுல்ல, சன் வராத நேரத்துலையுமே அவங்க கிளவராக இதை வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வராங்க.
பாக்ஸ் கொஷின் ரொம்ப முக்கியம், பாக்ஸ் கொஷின் ரொம்ப முக்கியம். ஓகே, காந்த திசைகாட்டு கருவி. காந்த திசைகாட்டு கருவி என்பது திசையை திசையறிய உதவும் ஒரு காந்த ஊசி பெட்டி, magnet, அந்த காம்பஸ் சொல்லுவாங்கள்ல அது. நான் இப்போ சொன்னேன் நார்த்து சவுத்து வச்சோடனே அட்ராக்ட் ஆகுதா, நார்த்து நார்த்து வச்சு ரிப்பல் ஆகுதா, சவுத் சவுத் வச்சோடனே இது ஆகுதா, அதே தான் அங்கேயும் அந்த நான் எலக்ட்ரிசிட்டி சொன்ன எக்ஸாம்பிள் தான். கப்பல்கள் மற்றும் விமானங்கள் காந்த திசை காட்டும் கருவி பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. மலையேறுபவர்கள் தாங்கள் திசை மாறி வேறு இடத்திற்கு செல்லாமல் இருக்க இதை அவசியம் எடுத்து செல்கின்றன. காந்த ஊசியை பயன்படுத்தி உங்களால் மேற்கு திசையை கண்டறிய இயலுமா? கண்டிப்பாக முடியும். ஏன்னா வடக்கு திசைக்கு வடக்கு திசைக்கு லெஃப்ட் சைடு தான் மேற்கு திசை. ஓகேவா? காந்தங்கள் ஈர்ப்பும் விலக்கும் அதை ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. சேம் சேம் அதான் ஒரே ஒரே இது என்னன்னா ரிப்பல், ஆப்போசிட்னா எதிர் எதிர் திசை எதிர் எதிர் திசைகள் அட்ராக்ட் ஆகும். அதே போல் துருவங்களில் தான் அட்ராக்ஷன், ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் அதிகம், ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். என்னென்னா காந்தத்தை இப்போ என்னென்னா காந்தம் எப்படி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தா அது எதுக்கு பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது, அது எப்படி எப்படிலாம் அதை டிஸ்மேண்டில் பண்ணலாம், அதை எப்படி எப்படிலாம் உடைக்கலாம்னு பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா மொத்தம் இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கே புரியும். அதை கொண்டு போய் ஹீட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், காந்தம் இருக்கிற பொருளை ஹீட் பண்ணிங்கன்னா காந்தத்தன்மை இழந்துடும். அதே போல் மேலேருந்து கீழே தூக்கி போட்டிங்கன்னா இழந்துடும். சுத்தியால் அடித்தா. இது மூணுமே கூற்று காரணத்தில் கேட்கலாம். ஏன்னா லைன் பை லைன் படிக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணால் மேலேருந்து கீழே தூக்கி போட்டால், அப்புறம் சுத்தியால் அடித்தா. இது பாக்ஸ் பாருங்கள். கைபேசி, குறுந்தகடு, கணினி போன்றவற்றிற்கு அருகில் காந்தங்களை வைத்தால் காந்தங்கள் அதன் காந்தத்தன்மையை இழந்து விடும், அந்த பொருட்கள் பாதிப்புக்குள்ளாகும். ஓகேவா? ஈவன் நீங்கள் கூட நீங்கள் கூட நோட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோன் இருக்குல்ல, உங்கள் ஃபோனை டிவி பக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா ஃபோன் வரக்குள்ள ஒரு மாதிரி அந்த சவுண்டு வரும்ல. ஓகே, அது பக்கத்தில் வைக்கக்கூடாது, வச்சா காந்தத்தன்மை இழந்து விடும், பொருளும் வீணாக போயிடும். காந்தங்களை பாதுகாத்தல். காந்தங்களை எப்படி எப்படி பாதுகாக்கலாம், இதுவுமே ஒரு கூற்று காரணத்தை கேட்கலாம். காந்தங்களை சரியான முறையில் பாதுகாக்கவில்லை என்றாலும் கூட அவை தமது காந்தத்தன்மை இழந்துவிடும். அது ஒழுங்காக ப்ரொடெக்ட் பண்ணாமல் எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு வச்சா கூட அது காந்தத்தன்மை இழந்துவிடும். காந்த சட்டகாந்தங்களை காந்தத்தன்மை இழந்து விடாமல் பாதுகாக்க இரண்டு சட்டகாந்தங்களின் எதிரெதிர் முனைகளில், இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு சட்டகாந்தத்தை இப்போது எதிரெதிர் திசையில் வைக்கிறாங்க. ஓகேவா? எதிரெதிர் திசையில் வச்சு இது பண்ணுறாங்க. இரண்டு சத்தங்களை எதிரெதிர் முனைகளில் ஒன்றை ஒன்று பார்ப்பது போல் இணையாக வைத்து அவற்றிற்கு இடையில் ஒரு மரக்கட்டையை வைக்கும். இரண்டு தேனிரும்பு துண்டுகளை காந்தங்களின் முனைகளுக்கு குறுக்கே படத்தில் உள்ளது போல் வைத்து சட்டகாந்தங்களை பாதுகாக்க வேண்டும். லாட வடிவம். இப்போ இந்த நெக்ஸ்ட் நான் லாட வடிவ காந்தத்தின் முனைகளுக்கு குறுக்கே ஒரு தேனிரும்பு துண்டை வைத்து பாதுகாக்க வேண்டும். இந்த லாட வடிவத்துக்கு வச்சுக்கிறாங்களா, அது இது அந்த மரத்துண்டு வச்சுருக்காங்க சொன்னாங்களா. ஃபஸ்ட்டு மேலேயும் கீழேயும் ஒரு இது வச்சுட்டாங்க, இன் பிட்வீனில் ஒரு மரத்துண்டு வச்சுட்டாங்க, தெரியுதா, மரக்கட்டை.
கூற்று காரணத்தில் கேட்கலாம் ப்ரோ, எதையுமே நீங்கள் ஈஸியாக எடுத்துக்காதீங்க. ஓகே, காந்தங்களின் பயன்பாடுகள். அப்புறம் படிக்கிறதே நோ யூஸ், இதுதானே நினச்சிட்டு போயிட்டு நம்ம எதையுமே ஸ்கிப் பண்ணுறதுக்கு நம்ம படிக்க வரல. எதை கூட எதை படித்தாலுமே ஒரு இன்டெப்த்தாக படிக்கணும். ஓகே, காந்தங்களின் வடிவம், காந்தங்களின் பயன்பாடுகள் எங்கெங்கே யூஸ் ஆகுது, ஸ்பீக்கரு, மின் மோட்டர், எலக்ட்ரிக் மோட்டரு, கதவுகளின் தாழ்பார்கள், இப்போ ஆட்டோமேட்டிக் டோர்லாம் வந்துட்டுல, பைகள் பைகள் அந்த க்ளோஸ் ஆகிறதுக்கு, பொம்மைகள், காந்த திசைகாட்டிகள், பென்சில் பெட்டிகள், இப்போ ஆட்டோமேட்டிக் அந்த பாக்ஸுமே வந்துட்டு, குளிர் சாதன என்னது குளிர் சாதன பெட்டி ஸ்டிக்கர்கள், பா அலைபேசி உரைகள், குண்டூசி தாங்கிகள். யா ஆஃபீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாம் தெரியும், இது இது எங்கள் ஆஃபீஸில் கூட இருக்குது. ஓகே, மின் காந்த தூக்கிகள். இன்றைய அறிவியல், பறக்கும் ரயில். இது என்னென்னா, இது எப்படி சொல்லுவாங்கன்னா மேக்லவ்னா என்னென்னு கேட்பாங்க, மேக்லவ் தொடர் வண்டின்னு என்னென்னு கேட்பாங்க. Magnetic levitation, magnetic levitation, levitation the sense என்னன்னா முன் முன் செல்லுதல். லெவிடேஷனோட மீனிங் என்னென்னா, தமிழ் மீனிங் என்னன்னா முன் செல்லுதல், காந்த திசையால் முன் செல்லுதல், magnetic லெவிடேஷன். மேக்லவ் ட்ரெயின்னா என்னென்னு கேட்பாங்க. இதில் என்ன, இதில் வர கொஷின் மட்டும் நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துக்கும் இதில் எப்படி ஃபஸ்ட்டு ஒர்க் ஆகுதுன்னா, நான் சொன்னல ஃபஸ்ட்டே சொன்னல, எதிர் எதிர் திசை தான் அட்ராக்ட் ஆகும், ஒரே திசை ரிப்பல் ஆகும். இந்த கான்செப்ட் தான் யூஸ் பண்ணுறாங்களே. இங்கே பார்த்தீங்களா, நார்த் நார்த் வச்சா அது ரிப்பல் ஆகுதா, ரிப்பல் ஆகி ஒரு ஸ்டேஜில் நிற்கும். அதே போலயே அது ஸ்பீடாக இயக்குவாங்க. ஓகேவா, இதில் எவ்வளோ தூரம் அது தூக்கி இருக்குன்றது ஒரு கான்செப்டில் கேட்கலாம். பத்து சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர். ஓகேவா, பத்து சென்டிமீட்டர் உயரம் இருக்கும். நெக்ஸ்ட் என்னன்னா, எந்தெந்த நாடுகள் இது பயன்பாட்டு இருக்குது? சீனா, ஜப்பான், வடகொரியா. சாரி சாரி சீனா, ஜப்பான், தென்கொரியா, வடகொரியா கிடையாது, சீனா, ஜப்பான், தென்கொரியா. ஓகேவா, இந்த மூன்று நாடுகள் மின்காந்த தொடர் வண்டியில் பயன் பயணிகள் போக்குவரத்திற்கு பயன்படுத்துகின்றன. மேலும் பல நாடுகள் தங்கள் நாட்டில் இதற்கான சாத்தியங்களை, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சீனா, ஜப்பான், தென்கொரியா அது முடிஞ்சிட்டா ஃபஸ்ட்டு பத்து சென்டிமீட்டர் ஹைட்டில் இது ட்ராவல் ஆகுது, சீனா, ஜப்பான், தென்கொரியா. ஓகே, அடுத்து நம்ம நாட்டில் எங்கெங்கே இது போடுறாங்க? Mumbai to Delhi, Mumbai to Nagpur, Chennai to Bangalore, Mysore போன்ற வழி. Mumbai to Delhi, Mumbai to Nagpur, Mumbai to Delhi, Mumbai to Nagpur, Chennai, Mysore, Bangalore, Chennai, Bangalore, Mysore, Chennai, Bangalore, Mysore இந்த வழித்தடத்தெல்லாம் போடுறாங்க. மொத்தம் மூணாவது கொஷின் ஆச்சா. அப்புறம் இதனால் இதில் இருக்கிற சிறப்பம்சங்கள் என்ன? உராய்வு இல்லை, அது அந்த உயரத்தில் தானே பத்து பத்து சென்டிமீட்டர் ஹைட்டில். உயர் வேகம், ஹை ஸ்பீடு. இப்போது அந்த நம்ம ட்ரெயின்லாம் போகல சவுண்டு க்ரியேட் ஆகல இதில், ஏன்னா அந்த ஃப்ரிக்ஷன்லெஸ்ஸாக தானே போகுது, அந்த உராய்வே இல்லாமல் தானே போகுது. அப்போ எப்படி சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகும்? இரைச்சல் இல்லை, இதுவும் கேட்கலாம். அவ்வளோதான். இதில் ஹை ஸ்பீட்லாம் எனக்கு தெரிஞ்சு கேட்க வாய்ப்பு இல்லை. ஜப்பானில் என்ன எவ்வளோ ஸ்பீடு? மொத்தம் மூணு மூணு மொத்தம் நாலு கொஷின் சொல்லியிருக்கேன். பத்து சென்டிமீட்டர் ஹைட்டில் சைனா, ஜப்பான், தென்கொரியா. இந்தியாவில் Mumbai to Delhi, Mumbai to Nagpur, Chennai, Bangalore, Mysore. Okay, next என்னென்னா நோ நாய்ஸ் பொல்யூஷன் கிடையாது, ஹை ஸ்பீடு, உராய்வு இல்லை, ஃப்ரிக்ஷன் ஃப்ரிக்ஷன் இல்லை.
அவ்வளோதான், அந்த லெசனே முடிஞ்சிட்டு. ரொம்ப சின்ன லெசன் தான். ஓகேவா? நினைவில் கொள்க, காந்தத்தன்மையுடைய தனது தா காந்தத்தன்மையுடைய தாது மேக்னடைட் என்று அழைக்கப்படுகிறது. மேக்னடைட் இயற்கை காந்தம். இயற்கை காந்தம் என்றால் என்ன? மேக்னடைட். மனிதனால் தயாரிக்கப்பட்ட காந்தங்கள் செயற்கை காந்தங்கள் என அழைக்கப்படுகிறது. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் நாம் ரெடி பண்ணுறோம்ல. காந்தத்தால் ஈர்க்கப்படக்கூடிய பொருட்கள் காந்தத்தன்மை உள்ள பொருட்கள், காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருட்கள் காந்தத்தன்மையற்ற பொருட்கள். தடையின்றி தொங்கவிடப்பட்ட எந்த ஒரு இதுவுமே நார்த் சவுத் டைரக்ஷன் வடக்கு தெற்கு திசையிலே ஓய்வு நிலைக்கு வரும். வடக்கே நோக்கும் முனை வட துருவம், தெற்கே நோக்கும் துருவம் தென் துருவம். காந்த திசை காட்டும் கருவி என்பது திசையறிய உதவும் ஒரு காந்த ஊசி பெட்டியாகும். காந்தத்தின் எதிர் எதிரெதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கின்றன, ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்குகின்றன. இதில் அந்த எலக்ட்ரிசிட்டியில் சொன்ன கான்செப்ட் தான் எல்லா இடத்துலையும் வருமே. ஓகேவா? வெப்பப்படுத்தும் பொழுதோ உயரத்திலிருந்து கீழே போடும்போதோ சுத்தியால் தட்டும் போதோ காந்தங்கள் அவற்றின் காந்தத்தன்மை இழக்கின்றன. இது ரொம்ப முக்கியமான கூற்று, கண்டிப்பாக கேட்கலாம். ஓகேவா? காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருட்கள் இதில் இது பி ஊசி. மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியவர்கள் யார்? சீனர்கள். C option. எத்தனை எவ்வளோ எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்போ எப்போ யூஸ் பண்ணாங்க? மழை காலங்கள்லையும் சரி, மூடு பனி காலங்கள்லையும் சரி, அப்போல்லாம் யூஸ் பண்ணாங்க. தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் என்ன இதில் வரும்? நார்த் சவுத் டைரக்ஷன், வடக்கு தெற்கு, டெல்டா ஆப்ஷன் டி. காந்தங்கள் தன் காந்தத்தன்மையை இழப்பதற்கான காரணம் சுத்தியால் தட்டுவது. இங்கே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் மொத்தம் மூணு. ஹீட் பண்ணால் மேலேருந்து கீழே தூக்கி போட்டால், சுத்தியால் அடித்தா, இது மூணுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் சி ஆப்ஷன். காந்த ஊசி பெட்டியை பயன்படுத்தி எதை கண்டுபிடிக்கலாம்? திசை, டைரக்ஷன். செயற்கை காந்தங்கள் டேஷ் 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 ஆகிய வடிவங்களில் உள்ளன. என்ன லா லாடம், வட்டம், உருளை, உருளம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. லாடம், வட்டம், உருவம், உருளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருட்கள் காந்தத்தன்மை உள்ள பொருட்கள், காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருட்கள் காந்தத்தன்மையற்ற பொருட்கள். இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பசங்க படிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டில் வச்சுருக்காங்க, ரொம்ப டெப்த்தாலாம் இல்லை. பழங்கால மாலுமிகள் திசையை கண்டறிய தங்கள் கப்பலில் ஒரு சிறிய காந்த காம்பஸ் வச்சுருந்தாங்க, காந்த கம்பி. அந்த காந்தத்தை கட்டி தொங்க விட்டு ஒரு கா ஒரு காந்தத்திற்கு எப்பொழுதும் இரு துருவங்கள் இரு துருவங்கள் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, சரியா தவறா? உருளை வடிவ காந்தத்திற்கு ஒரே ஒரு துருவம் மட்டும் உண்டு. தப்பு. எல்லா காந்தத்துக்குமே இரு துருவம் தான். இப்போ தான் மேலே பார்த்தோமே. ஓகேவா? நார்த் சவுத் இருக்கும். காந்தத்தின் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். கரெக்டு. காந்தத்தினை இரும்பு துகள்களுக்கு அருகே கொண்டு செல்லும்போது அதிக அளவிலான துகள்கள் காந்தத்தின் மையப்பகுதியில் ஒட்டுகின்றன. தப்பு. எங்கே ஒட்டும்னா துருவ பகுதியில் தான். போல்ஸில் தான் அதிக நம்பர்ஸு. ஆக்சுவலி சென்டரில் ஒட்டும், சென்டரில் ஒட்டும், கம்மியாக தான் ஒட்டும். ஆனால் போல்ஸில் தான் ஹை அட்ராக்ஷன். ஓகே. காந்த ஊசியை பயன்படுத்தி கிழக்கு மற்றும் மேற்கு திசையை கண்டறிய முடியும். தப்பு. North south direction. Rubber ஒரு காந்த பொருள் இல்லை. ஓகே. காந்த திசை காட்டி, காந்த ஊசி, ஈர்ப்பு, ஆப்போசிட் டைரக்ஷன்.
எதிரெதிர் துருவங்கள், விலக்குதல், சேம் டைரக்ஷன், ஒத்த துருவம், ஒத்த துருவங்கள், காந்த துருவங்கள், அதிக காந்த வலிமை. ஓகே, இதோட சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் magnet காந்தவியல் முடிஞ்சது. நெக்ஸ்ட் என்னென்னா எயித்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, மினிமம் ஒரு அஞ்சு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். Thank you for your support.